படித்து எட்டாவது வரைக்கும் முடித்து கிராஜுவேட் ஆகி அதுக்கப்புறம் பைலிட்ரஸி சீலும் வாங்கியிருக்காங்க. அதை தமிழில் தமிழ் வழி இருமொழி கற்றறிவு விருது அதை நம்ம வழங்குறோம். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அது எல்லாரும் என்னுடைய ப வகுப்பு பிள்ளைங்க மழலையிலேருந்து படித்து என் கூடவே வந்து இப்போ முடிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல நரேன் மேடைக்கு வரவும். நரேன். அடுத்தது நீரஜ். நீரஜ் இல்லை, சாரி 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 நீரஜ் இல்லை, பார்த்தா இல்லை, ஆதி. ஓகே, ஆதி, பார்த்தா, சஞ்சய், நரேன், வேதிகா, ஹரிணி இவங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஆனால் நிறைய பிள்ளைங்க இப்போ இங்கே வரல. பைலிட்ரஸி முடிச்சதை வந்துட்டு அவங்கவுங்க அம்மா அப்பா கூட வந்து நிற்கணும். பிள்ளைங்களெல்லாம் அம்மா அப்பா மட்டும் வந்து நிற்கலாம். தனா, பார்த்தாவோட அவார்ட் வாங்க வாங்க. பார்த்தா அங்கிள் ஆண்டி அவார்ட் கொடுக்க மேடைக்கு கொஞ்சம் வாங்க வாங்க. பைலிட்ரஸி சீலுக்கு நம்பி ரெடி. நம்பி பைலிட்ரஸி சீல் அவார்ட் கொடுக்கறதுக்கு நீங்க பேசுங்க. ஏன்னா நான் பார்த்தாக்காக பெற்றோரா அங்க போய் நிக்கணும். நன்றி.
ம் கொடுங்க.
பைலிட்ரஸின்றது தமிழில் இவங்களுக்குடைய அந்த அந்த நிலைக்கான தகுதியோடு அவங்க முடிச்சுட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஹைஸ்கூல் முடிக்கும்போது ஹைஸ்கூல் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க ஸ்கூல் டிஸ்ட்ரிக்டில். கூடவே பைலிட்ரஸிக்கு ஒரு சீல் அவங்க கொடுப்பாங்க. அதுக்கு முந்தின வேலைகள் என்னென்னா, இவங்க இவங்க தனியாக டெஸ்ட் எடுக்கணும், எல்லாத்தையும் முடிக்கணும். ஸோ இவங்களுடைய வேலையை இவங்க முழுக்க முடிச்சாச்சு, அனௌன்ஸும் பண்ணியாச்சு. ஆனால் கடைசியாக ஹைஸ்கூல் முடிச்சுட்டு வெளியே சர்டிஃபிகேட் வாங்குற அன்னைக்கு ஒரு கோல்டு சீல் போட்டு கொடுப்பாங்க. அவங்க ஏற்கனவே ஸ்பானிஷ் பண்ணியிருந்தாங்கன்னா, ஸ்பானிஷில் பைலிட்ரஸி வாங்கியிருந்தா அதுக்கு ஒரு கோல்டு சீல் கொடுப்பாங்க. தமிழுக்கும் இன்னொன்று கொடுப்பாங்க அவங்களுக்கு. வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
உங்களுடைய பயணம், தமிழ் பயணம் இந்த பள்ளியில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு ஒரு சில வரி வரிகள் சொல்லுங்க.
நரேன் பேசுவான்.
சரி, முதல்ல ஆதி, அடுத்தது நரேன் கண்டிப்பாக பேசணும் தங்கம். வகுப்பில் ஏதாவது கேட்டால் ரொம்ப இந்த கழுவுற மீனில் நழுவுற மீனுக்கு வந்துட்டு உதாரணம் இவர் தான். ஈஸியான ஒரு பதில் கொடுப்பாரு, ஆனால் நீங்கள் அதில் குத்தமே கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் கேட்ட எல்லா செக்லிஸ்ட்டும் அதில் இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப ஈஸியாக பதில் சொல்லிட்டு ஈஸியாக எஸ்கேப் ஆகிடுவார் இவர்.
கேள்வியை திருப்பியும் கேட்குறீங்களா?
உன்னுடைய தமிழ் பள்ளியில் உன்னுடைய இந்த ஜேர்னி எப்படி இருந்துச்சு? நீ இந்த இங்கே இருக்கிற சின்ன பிள்ளைங்களுக்கு வந்துட்டு என்ன ஷேர் பண்ணணும்னு நினைக்கிற?
என் தமிழ் இந்த தமிழ் பள்ளியில் என் பயணம் மிகவும் அற்புதமாக இருந்துச்சு இருந்தது. ஏன்னா நான் நினச்சேன், வீட்டில் எங்கள் அம்மா க தமிழ் கற்றுக் கொடுப்பாங்கன்னு நினச்சேன். அது அது மாதிரியே போ போகலான்னு நினச்சேன். ஆனால் இந்த தமிழ் பள்ளியில் வர்றது இந்த இந்த என்வாயர்மெண்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லோரும் பசங்களும் சேர்ந்து கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் டி மக்களும் ஆசிரியர்களும் நல்லா கற்றுக் கொடுப்பாங்க. இந்த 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 க க கற்ற பயணம் மிகவும் முக்கியமாக இருந்துச்சு. அண்ட் எல்லா பசங்களும் பைலிட்ரஸி கற்றுக்கணும். ஏனென்றால் தமிழ் தேனி த தமிழ் நம்ம Thamizhkeni ப பள்ளியில் படிக்கும்போது ப படி இவ்வளோ இவ்வளோ வருஷமாக படித்ததுக்கப்புறம் பைலிட்ரஸி எடுக்கலைன்னா அது பிர பிரயோஜனமே இருக்காது. அதனால் அட்லீஸ்ட் பைலிட்ரஸி எடுத்தால் பள்ளிக்கும் ஹை ஸ்கூலுக்கும் நல்லாயிருக்கும், காலேஜுக்கும் யூஸ் ஆன மாதிரி இருக்கும். ஆல்சோ ஒரு ஒரு குறிக்கோள் இருக்குது மாதிரி இருந்த மாதிரி இருக்கும். ஒரு தமிழ் ஸ்கூல் படித்ததுக்காக பைலிட்ரஸியில் வாங்கணுன்னு. அதனால் எல்லோரும் பைலிட்ரஸி பைலிட்ரஸி வச்சு எடுக்க வாங்க.
அருமையாக சொன்னீங்க ஆதி, நன்றி. நரேன், சில வார்த்தைகள், உங்களுடைய பயணம் எப்படி இருந்துச்சு, சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
தமிழ் கிளாஸ் எனக்கு ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. ஏன்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸோட படித்ததுனால.
நான் சொல்லி கொடுத்ததுனால உனக்கு வந்துட்டு ஃபன்னாக இருந்துச்சா இல்லையா?
ஆமாம், எல்லா டீச்சர்ஸும் இங்கே நல்லா ஃபன்னாக கிளாஸ் எடுத்துருப்பாங்க.
என்ன கேள்வி கேட்குறாங்களோ அது மாதிரி.
இப்போ இப்போ புரிஞ்சுதா நான் என்ன சொன்னேன்னு? நன்றி, நன்றி நரேன், வாழ்த்துக்கள். நன்றி ஆதி.